முருகா, ஆறுமுகமும் பனிரெண்டு கண்களும் கொண்டு தீராத வினைகளையெல்லாம் தீர்த்து மக்களை வாழ்விக்க வந்த என் தெய்வமே கந்தா, பிறந்து வளர்ந்து பேசத் தெரிந்த நாள் முதல் நான் உன் திருநாமத்தை பேசாத நாள் இல்லை, உன் திருப்பாதத்தை வணங்காத நேரமில்லை. சொல்லுக்குச் சொல் முருகா முருகா என்று சுந்தரத்தமிழில் இசை கலந்து செல்லுமிடமெல்லாம் உன்னை போற்றுபவருக்கும் பாடுபவருக்கும் கருணை காட்டும் என் தெய்வமே.
அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான்.
ராஜாதிராஜ பரிபூரித கோபராஜ வாத்சல்யவர்தன விபோதவ ஹெச்சரீகா ஜயா விஜய் பவா ஜயா விஜய் பவா. ராஜாதிராஜ ரசராஜ யுவைகராஜ பட்டாபிஷிக்த பகவந்தவ ஹெச்சரீகா ஜயா விஜய் பவா ஜயா விஜய் பவா ஜயா விஜய் பவா.
நீங்க எந்த மது குடிச்சாலும் தம்பி ரெண்டு சொம்புக்கு மேல கல்ல குடிக்க முடியாது, போதும்ன்றீங்க. ஆனா இந்த சீமை சரக்கு இருக்கு பாத்தீங்களா, போதா போதும்னு என்னைக்கும் சொல்ல மாட்டான். மயங்கி கீழே விழுகிற நிலை வரைக்கும் அவன் குடிப்பான். கல்ல குடிச்சு சொத்தம் பட்டை வித்ததும் கிடையாது, செத்தவனும் கிடையாது. அப்ப இது எது ஆபத்துன்னு பார்க்கணும். அது வந்து தமிழருடைய மரபுல இருந்திருக்கு. அதனால கல்ல போய் இதோட ஒப்பிடக்கூடாது. ஆனா இன்னைக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி எல்லா இடத்துலயும்.
என்ன காப்பாத்த வேண்டிய அந்த முருக கல்லா இருந்துட்டானே.
அப்பா, ஆண்டவனுடைய சோதனை எவனுக்கு கிடைக்கின்றதோ அவன் அருகிலே இறைவன் நெருங்குகிறான். சோதனை செய்த மாணவன் தான் மேல் வகுப்புக்கு போகின்றான். தட்டி ராவி இழுத்த தங்கம் அணிகலமாகின்றது. அடித்து தோய்த்த வேட்டி வெண்மையாகின்றது. வளைத்த மூங்கில் பல்லக்கிலே இருக்கிறது. உலகத்திலே சோதனை சாதனையை தரும். நீ உண்மையான பக்தன், அதனாலே ஆண்டவன் உன்னை சோதனை செய்து உன் அருகிலே நெருங்குகின்றான். சோதனை நடக்கின்ற பொழுது தைரியமாக இருக்க வேண்டும். உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை, இது சத்தியம்.
பிரியனுக்கே, அலங்கார ரூபனுக்கே, ஆனந்த சித்தனுக்கே.